சவுல் என்கிற ராஜாவினுடைய ஒரு முடம் அப்படின்னா, ஆண்டவர் வந்து பென்யமீன் கோத்திரத்துல அவனுடைய கோத்திரம் ரொம்ப சின்ன கோத்திரம், ஆனா கர்த்தர் அவனை ராஜாவா அபிஷேகம் பண்ணினார். வேதம் சொல்லுகிறது, சமஸ்த இஸ்ரவேல் ஜனங்களை பார்க்கலும் உயரமுள்ளவன் சவுல். எல்லாரும் அவனை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. அவன் வர்றதுக்கு முன்னாடி ஒருவேளை ஓடி ஒளிஞ்சாலும் வந்ததற்கு பிறகு சகல ஜனங்களையும் யுத்தத்திற்கு நேராய் பழக்குவித்து ரொம்ப அழகா அவருடைய அந்த கேரியரை அப்படின்னா அவருடைய அந்த ராஜ இதை ஆரம்பிச்சாரு. ஆனா ஒரே ஒரு சம்பவம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, பிசிக்கலா வெளியில சவுல் வந்து ரொம்ப நேர்த்தியானவனா இருந்தாலும் முடமில்லாதவனாய் உச்சம் தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் பழுது எதுவுமே இல்லாட்டாலும் அவனுடைய உள்ளத்துக்குள்ள இருந்த ஒரு முடம் வந்து அவனை எதுவுமே பண்ண வைக்கல, அவனை வெறுப்போடையே வாழ வச்சிருச்சு. வேதம் சொல்லுகிறது, சவுல் உயிரோடு இருந்த நாளெல்லாம் துக்கத்தோடையே வாழ்ந்தான். சவுல் உயிரோடு இருந்த நாளெல்லாம் வெறுப்போடையே வாழ்ந்தான். அவன் உயிரோடு இருந்த நாளெல்லாம் நிம்மதியா சாப்பிடல, நிம்மதியா தூங்கல, நிம்மதியா ராஜ பதவி செய்யல. அவ்வளவு பஞ்சு மெத்த மாதிரி படுக்க, ஆனா நிம்மதியா அவன் படுக்கல. அவ்வளவு ராஜ போஜனம், ஆனா அவன் நிம்மதியா சாப்பிடல. அவன் கையில பட்டயம் இருக்குது, அவன் கூட ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் எப்பவும் இருக்கிறாங்க, ஆனா அவனுக்கு சந்தோஷமே இல்லை. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, வெளி தோற்றத்துல சவுல் ராஜா ரொம்ப நேர்த்தியானவர் தான், ஆனா உள்ளுக்குள்ள என்ன ஆச்சுன்னா ஒரே ஒரு முடம். அது எந்த முடம் அப்படின்னு சொன்னா, அந்த ஸ்திரீகள் ஆடி பாடுகையில் சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம் என்று முறை முறையாய் பாடினார். நீங்கள்